தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். நாளை மறைமலை நகரில் நடைபெறும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டிற்கு திராவிட மாடல் தலைவர்கள் வருகிறார்கள். அனைவரும் வாருங்கள் என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுயமரியாதை இயக்கமும் ஆர் எஸ் எஸும் தோன்றின. பண்பாட்டு படையெடுப்பு மூலம் ஆதிக்கம் செலுத்தும் ஆரிய அமைப்பே ஆர் எஸ் எஸ். மற்ற மற்ற இடங்களில் ஆர் எஸ் எஸ் கையாண்ட அணுகுமுறைகள் தந்தை பெரியார் மண்ணில் எடுபடாது. ஆர் எஸ் எஸ்ஸின் செயல்பாடுகள் நாட்டிற்கு அபாயகரமானது. அதனை முறியடிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். மறைமலை நகர் மாநாடு திருப்பு முனையாகும், வாரீர் வாரீர் என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். மணிப்பூர் கலவரம், குஜராத் மோர்பி பால விபத்து, உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனடியாக விசாரணை குழுவை அனுப்பாத பாஜக கரூரில் மட்டும் காட்டும் வேகத்தின் காரணம் என்ன? எந்த முகமுடி அணிந்து வந்தாலும், எத்தனை அடிமைகளை சேர்த்து வந்தாலும், யாரை புதிதாக சேர்க்க நினைத்தாலும் நான் முன்பே சொன்னது போல தமிழ்நாடு உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நார்த் டெக்சாஸ் பல்கலைக்கழகம், ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இணைந்து இதயம், கல்லீரல், இரத்த நாளங்கள் உள்ளிட்ட மனித உறுப்புகளை ஆய்வகத்தில் செயற்கையாக்கி உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். ஆர் எஸ் எஸும் நூற்றாண்டும் ஒன்றிய பிஜேபி அரசும் என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. மூன்று முறை ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்ட ஓர் அமைப்பு ஆர் எஸ் எஸ் என்பதும் காந்தியார் படுகொலைக்கு காரணமான ஆர் எஸ் எஸ் குறித்தும் இன்றைய தலையங்கம் விரிவான தகவலை தெரிவித்துள்ளது. ஆர் எஸ் எஸ் இயக்கம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் நிலையில் அதை சர்வாதிகார கண்ணோட்டம் கொண்ட வகுப்புவாத அமைப்பாக காந்தியார் அறிவித்ததாக காங்கிரஸ் ஆதாரத்தை வெளியிட்டுள்ளது. காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவின் இதய துடிப்பில் மாறுபாடு ஏற்பட்டுள்ளதால் பேஸ்மேக்கர் கருவி பொருத்தப்பட்டுள்ளது. அயோத்தியில் உள்ள கோவில் பிரசாதத்தில் கலப்படம் இருப்பதாக உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வில் கண்டுபிடித்துள்ளது. அர்ச்சகர்கள் கைதாவார்களா? மத்திய பிரதேச கிராமங்களில் ஒரே மாதத்தில் சிறுநீரக தொற்று காரணமாக ஏழு குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். இது குறித்து இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஆய்வில் ஈடுபட்டு வருகிறது. பிஜேபி ஆளும் மத்திய பிரதேசத்தில் மருத்துவ வளர்ச்சி இதுதான். பொருளாதார குற்றங்களில் பிஜேபி கூட்டணி ஆளும் மும்பைக்கு முதலிடம் தேசிய குற்ற ஆவண காப்பகம் செய்தி வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறையில் கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பாஜக கூட்டணியில் இணைவதற்கு பதில் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுவேன் என தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவரும் ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சருமான உமர் அப்துல்லா கூறியுள்ளார். ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு கண்ட பின்னும் தொடரும் சாதனையோ இது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே மீண்டும் தகராறு. வரதராஜ பெருமாள் என்ன செய்ய போகிறார்? அமெரிக்க அரசின் செலவின மசோதா நிறைவேற்றுவதில் சிக்கல் நீடிப்பதால் அரசு நிர்வாகம் நேற்று இரண்டாவது நாளாக முடக்கியுள்ளது. இதனால் சுமார் ஏழரை லட்சம் அரசு ஊழியர்கள் பணியிழக்கும் அபாயம் உள்ளது. நாளை மறைமலை நகரில் நடைபெறும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டு பணிகளை அமைச்சர்கள் பார்வையிட்டனர். விவசாயிகளிடமிருந்து தாமதமின்றி நெல் கொள்முதல் செய்யப்பட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு அஞ்சல் தலை வெளியிடும் ஒன்றிய பாஜக அரசின் அவல நிலையை கண்டித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்டோர் அதிக அடக்குமுறைக்கு உள்ளாகிறார்கள் என ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று செய்தி வெளியிட்ட நிலையில் முற்றிலும் பொய்யானதும் அரசியல் உள்நோக்கத்துடன் கூறப்பட்டதுமான ஒன்று, இதை வன்மையாக கண்டிக்கிறேன் என தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை தனது எக்ஸல பதிவில் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி சார்பில் கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்தில் இதுவரை இருபது புள்ளி ஒன்று ஆறு லட்சம் டன் திடக்கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி செய்திக்குறிப்பு தெரிவித்துள்ளது. தில்லி சாமியாரின் இல்லத்தில் பாலியல் பொம்மை ஆபாச சீடிக்கள் காவல்துறையினர் சோதனையில் கைப்பற்றப்பட்டன. ஆன்மீகத்தின் லட்சணம் இதுதானா? மேலும் இது போன்ற முக்கிய தகவல்கள், செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை வாசிக்கவும். நன்றி.